ஹாய், இது நம்ம Madurai 360. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க, வர வீடியோஸை சந்தோஷமா பாருங்க.
சூப்பரா எங்க தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஓ மதராசி.
மദ്രാசி நை, மதுரவாசி, வீரம் பிறந்த ஊரு.
Madurai 360 viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Madurai 360.
படம் செம்மையாக இருக்குது, செம்ம நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு சார். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
150 நிமிஷம் தான். லோ கிளாஸ் பசங்க எப்படி குடும்ப சூழ்நிலையை எதிர்த்து வராங்கன்னு தான் படம், அவ்வளோதான்.
நல்ல டிஃப்ரெண்ட் கதையாக தான் இருக்குது, நல்லா இருக்கு.
சுசீந்திரன் படம் எப்பயுமே நல்லாயிருக்கும், இந்த தடவை நல்லா இருக்கும்.
அப்படியே லைவாக பதிவு பண்ணியிருக்காப்புல. எல்லாரோட ரோலும் செம்ம. நரேன் செலக்டிவாக நடிக்கிறாப்புல.
ஸோ இன்றைக்கி நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன் மூவியோட the new actor, புது இளம் நாயகன் வந்திருக்காங்க, விஸ்வா சார். ஸோ
ரொம்ப நன்றிண்ணா Madurai 360 சேனலுக்கு ரொம்ப
thanks. Okay, நான் இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு டெபியூ ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க. ஒரு டெபியூ ஃபிலிம் பண்ண உடனே ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபிலிம் அப்படின்றப்போ அது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, முதல்ல இந்த மேடையை கொடுத்த சுசீந்திரன் சாருக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப, அவர் தான் என்னோடய குரு. நான் வந்து இது ஒரு ஹீரோவாக லான்ச் ஆகிறோம் அந்த மாதிரி நான் இதை பார்க்கல. ஒரு தமிழ்நாடு ஃபுட்பால் பிளேயர்ஸ்க்கான ஒரு அடையாளமாக தான் என்னைய பார்க்குறேன். முதல் படத்துலேயே ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டத்துக்கான ஒரு அடையாளமாக நடித்தது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. அதுவும் வந்து புழலில் அங்கேயே போயிட்டு ஒரு வருஷம் நான் போய் அங்கேயே ட்ரெயின் பண்ணேன். அந்த புழல் வியாசர்பாடி அந்த ஏரியாலே. படத்தில் வந்து எனக்கு வந்து சாந்தகுமார்னு நரேன் சார் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு என்னோடய கோச்சாக. அவர் வந்து உண்மையிலே என்னோடய கோச். அவர் வந்து சாந்தகுமார்னு ICF சாந்தகுமார்னு சொல்லிட்டு அவருக்கு தான் என்னை ட்ரெயின் பண்ணார். ஸோ வந்து மனுஷனாகவே நான் வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கு மெயினாக சினிமாவுக்கு வந்ததுக்கு காரணமே அதுதான். 9 to 6 job வந்து எனக்கு செட் ஆகாது. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து இந்த இப்போ இதுக்கு முன்னாடி ஃபுட்பாலும் நான் விளாட்னது கிடையாது. ஆனால் இந்த படத்துக்காக அங்கேயே போயிட்டு ஒரு வருஷம் நான் ட்ரெயின் பண்ணேன். ட்ரெயின் பண்ணிட்டு இப்போ பார்த்தா நான் ஃபுட்பால்லாம் விளாட கற்றுட்ருக்கேன். எனக்கு வந்து இப்போ அது ஒரு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நான் ஒரு இன்னும் வந்து ஹம்பிளாக இருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சுசீந்திரன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே சார், இப்போ வந்து சுசீந்திரன் சார் மூவிஸ் வந்து எப்போவுமே வந்துட்டு நிறையா அந்த வெண்ணிலா கபடி குழு, ஜீவா அந்த மாதிரி நிறையா ஸ்போர்ட்ஸ் ஃபிலிமாகவே பண்ணுறாரு. ஸோ ஃபஸ்ட்டு அவர் உங்ககிட்ட கதை சொல்லும்போது அது எந்த மாதிரி இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க? ஃபுட்பால்னால் நார்மலாக இருக்குமா, இல்லை எப்படி நல்லா இது பண்ணணுமா, அப்படி எப்படி நினச்சிங்க?
இல்லை, நான் அந்த கதை சூஸ் பண்ணுற ரேஞ்சுக்கு நம்ம இன்னும் வரல.
ஸோ நம்ம ஏற்கனவே நிறையா சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 4 வருஷம் ட்ரை பண்ணேன். அப்போ தான் நம்ம சூரி அண்ணன் இருக்கார்ல, காமெடியன் சூரி சார், அவர் வந்து நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டு.
ஆமாம். ஆ
அவர் தான் சொன்னார், சுசீந்திரன் சார் தான் அவரை லான்ச் பண்ணார், உங்களுக்கே தெரியும் பரோட்டா இதில்.
ம் ஆமாம்.
ஸோ அவர் வந்து நம்மளை இது பண்ணும் போது, நீ போய் சார் இப்போ ஒரு படம் பண்ணிட்டுருக்காரு, ஃபுட்பால் படத்துக்கு ஒரு தேடிட்டு இருக்காரு, நீ போய் அவரை போய் பாரு அப்படின்னு சொன்னோடனே அப்போ நான் போய் சாரை பார்த்தேன். சாரை பார்த்துட்டு அப்போ சார் வந்து நீ வந்து ட்ரெயின் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் ட்ரெயின் பண்ணிவிட்டு அது பார்த்து நம்ம பிடிச்சதுனால நம்மளை செலக்ட் பண்ணார். சரி இந்த பையன் கொஞ்சம் கரெக்டாக போகிறான், கரெக்டாக ஏதோ பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அதனால நம்மளை செலக்ட் பண்ணார். அதனால் ரொம்ப அவர் தான் எல்லாம்.
சரி, ஓகே சார். இப்போது அடுத்து என்னென்ன மாதிரி படங்கள் நீங்கள் வந்து கமிட் ஆகிருக்கீங்க இப்போது?
இல்லை, நான் இப்போ தான் ட்ரை பண்ணி இப்போ தான் கஷ்டப்பட்டு இது ட்ரை பண்ணி முடிச்சிருக்கோம்.
ஆமாம்,
தெரியல என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நான் ட்ரை பண்ணி இன்னும் இது மாதிரி இன்னொன்று முயற்சி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிப்போம், என்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
கண்டிப்பாக. நான் ஒரு டெபியூ ஃபிலிம்லேயே நீங்கள் நல்லா வந்து நடிச்சிருக்கீங்க. நாங்கள் ஆக்சுவலி ரிவ்யூ எடுக்கும்போது கூட ஒவ்வொருத்தவங்களும் சொன்னது அந்த புதுசாக வந்திருக்க ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காருன்னு எல்லாருமே சொன்னாங்க. ஸோ அது வந்துட்டு எங்களுக்கே சந்தோஷமாக இருந்துச்சு கொஞ்சம். அப்புறம் இன்னொன்று சார், ஆர்கே சுரேஷ் சாருக்கு வந்து நீங்கள் ரிலேட்டிவ்ன்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியா?
எங்கள் அவர் வந்து எங்கள் மாமா. அவர்னால தான் அவர் தான் அந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அவங்களுக்கே தெரியும், நிறைய படம் பண்ணியிருக்காரு. ஒரு ஆக்டராகவும் சாதிச்சிட்டாரு, ஒரு ப்ரொடியூசராக வந்து நிறைய தர்மதுரை, சேதுனா படம், அது முன்னாடி நான் சூதுகவும்லேருந்து எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி நிறைய தரமான படங்கள் இது பண்ணியிருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அவர் பேனரில் நம்ம படமும் வருது. ஏன்னா நிறைய தரமான படங்கள் வரும்போது நம்ம சரி ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட்டு நடிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அவர் பேனரில் வர்றது எனக்கு இன்னும் பெரிய சந்தோஷம்.
அஸ் அ நார்மல் ஒரு பர்சனாக, ஒரு சினிமா ஃபேனாக உங்களுக்கு வந்து எந்த ஆக்டரை பிடிக்கும்?
அது நம்ம ஃபேன்னா எல்லாரையும் தான் சொல்லுவேன்.
இவருக்கு ஒரு ஃபேன் அப்படின்ற மாதிரி.
இப்போ கரண்ட்டாக ஒவ்வொரு சமயத்துலையும் இப்படி இப்போ கடைசியாக இப்போ BIGIL வந்துச்சு, நம்ம தளபதி சார் அவரும் வந்து ஃபுட்பால் நடிச்சிருக்காரு, நம்மளும் ஃபுட்பால் நடிச்சிருக்கோம்.
ம் ம்
அதனால் இப்போ விஜய் சார் வந்து பயங்கரம். தளபதினா வெறித்தனம், வெறித்தனம் தான்.
தளபதி. காஸ்ட் அண்ட் க்ரூவில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பெரிய காஸ்ட் அண்ட் க்ரூ கிடச்சிருக்கு. ஸோ அவங்களாம் எப்படி உங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் டைம் அவங்க பார்த்தது எப்படி இருந்துச்சு?
இது நான் சொல்லியே ஆகணும், நரேன் சார் அவர் தான் இப்போ மெயினில் போஸ்டரில் நம்ம தான் இருப்போம். சைடில் அவர் அவ்வளோ பெரிய ஹீரோ, ஆனால் சைடில் நம்மளை அந்த மனசுக்கே அவர் வந்து பெரிய ஆள்.
ஆமாம் ஆமாம்.
அது ரொம்ப ரொம்ப அவர் பண்ணாத ஆக்டிவ், அவர் ரொம்ப அந்த சீனே இருக்காது. ஒரு செட்டில் வந்து அந்த ஒரு பெரிய ஹீரோ அந்த ஒரு பில்டப்பே இருக்காது. ரொம்ப யதார்த்தமாக இருப்பார், ரொம்ப தன்னடக்கமாக இருப்பார். நிறையா கற்றுக்கலாம் அவர்கிட்ட, நிறையா பேசுவார். அதுக்கப்புறம் பாரதி ராஜா சார் பையன் மனோஜ் சார் நடிச்சிருக்கார் என்னோடய அப்பாவா.
ம்
அவர் பெரிய அவர் மாதிரி அவருக்கு மாதிரி லான்ச் வந்து நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. தாஜ்மஹால்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் அவர் அந்த பாட்டு கேட்டுட்ருக்கோம் நம்ம, ஏ ரகுமான் சார் பாட்டெலாம்.
ஆமாம்
ஸோ அவர் வந்து நான் எனக்கு அப்பாவாக ரீஎன்ட்ரி, அதுவும் ரொம்ப நாள் கழித்து ரீஎன்ட்ரி வரும்போது எனக்கு அப்பாவாக நடித்து வரும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்புறம் மிருணாளினி அவங்க வந்து டப் ஸ்மாஷில் ஏற்கனவே பெரிய ஃபேமஸ் அவங்க.
ஆமாம். டப் ஸ்மாஷ்.
ஆமாம், அவங்க வந்து நம்ம ஹீரோயினாக இருக்காங்க. அப்புறம் இன்னொரு பொண்ணு நடிச்சிருக்காங்க. ரொம்ப எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேஸ்ட், நம்ம ஏதோ சாதாரணமாக நம்ம 2 மணி நேரம் நம்மளை பார்க்க முடியாதுல்ல, நம்ம சாதாரணமான ஆள், இவங்களெல்லாம் சுற்றி நம்ம வச்சு நம்மளை மேட்ச் பண்ணி பார்க்க வச்சுருக்காரு சார்.
மிர்னாலினி மேம் கூட உங்களுக்கு இருக்க அந்த ஸ்பேஸ் எப்படி இருந்துச்சு?
மிருணாளினி மேம் அவங்க பயங்கரமாக நடிப்பாங்க. நம்ம அவங்க கூட ஈடுகட்ட முடியாது, கொஞ்சம் கஷ்டம்தான் அவங்க கூட மேட்ச் பண்ணி நடிக்கிறது. நம்மளுக்கு அவ்வளோவா நடிப்பும் வராது. அதனால் கொஞ்சம் அப்படியே தேத்தி தேத்தி அப்படியே ஏதாவது பண்ணுறது. ஆனால் ரொம்ப பெருமை, ஒரு முதல் படத்தில் இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து எங்கள் அப்பா அம்மா ப்ரொடியூசர்னால நான் ஈஸியாக வந்துட்டேன். அதனால் ஆனால் இவங்கெல்லாம் சுற்றி என்னைய சுற்றி வந்தவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அவங்க கூட நான் நடித்ததெல்லாம்.
இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஏதாவது ஒரு ஜாலியானதோ இல்லை சோகமான இன்சிடென்ட்ஸ் ஏதாவது ஒன்று சொல்லு.
ஜாலி சோகம்னா நம்ம எப்படின்னா, நம்ம ஃபுட்பால் வந்து நீங்கள் நிஜமாக ட்ரெயின் பண்ணிங்கன்னா ஒரு மேட்ச் பிளேயர்ஸே, ப்ரொஃபஷ்னல் பிளேயர்ஸே 90 மினிட்ஸ் தான் விளாடுவாங்க, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்
ஆனால் நம்ம ஷூட்டிங்னா காலையிலேருந்து நைட் வரைக்கும் விளாட்ணும்.
ஆமாம், ஒரு டேக் தான் கண்டிப்பாக.
ஆமாம், அது ஏன்னா இப்போ இது வந்து நம்ம BIGIL மாதிரி பிரம்மாண்டமாக சிஜி அந்த ஃபீல் அந்த இதுவே இருக்காது.
ஆமாம்.
நம்ம ஒரு சாதாரணமாக ஒரு வியாசர்பாடி பையன் ஒரு மெரினா பீச்சில் போய் பார்த்தீங்கனாலும், இல்லை இப்போ இங்கே கிரவுண்டில் மதுரையில் போய் எடுத்து கிரவுண்டில் தூரத்துலேருந்து ஒரு 10 பேர் 15 பேர் ஃபுட்பால் விளாட்னா ஒரு ரியலாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் நம்மளும் பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அது வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் விளாடுறது ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ ஷார்ட் மிஸ் பண்ணால் அவங்க மிஸ் அடிக்கணும், அந்த மாதிரி ஒரு கோஆர்டினேஷன் வரணும். அதெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. ஆனால் சேம் டைம் நம்ம பிள்ளைங்கள்லாம் இருக்குதுங்க, அதனால் அதுங்கெல்லாம் ஃபன் தான், ஃபன் பண்ணி அவங்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. புழலே நம்மளுக்கு நம்ம என்னை ஒரு அவங்க செல்ல பையன் மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க ரொம்ப.
ஸோ மொத்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சக்கப்புறம் சுசீந்திரன் சார் வந்து உங்கள்கிட்ட என்ன சொன்னார்?
சுசீந்திரன் சார்கிட்டையும் எனக்கும் அவருக்கும் பெரிய பேச்சுவார்த்தையே இருக்காது. அவர் என்னோடய அப்பா மாதிரி, பெருசாக நாங்கள் பேச மாட்டோம். இது எனக்கு அவர் அப்படியே நடித்து காட்டுவார், எல்லாத்தையும் நடித்து காட்டுவார். நம்ம அப்படியே அவர் பண்ணுறதை அப்படியே நம்ம ஒரு 10% தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதே ஒரு நீங்களாம் பாஸ் மார்க் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, கண்டிப்பாக நான் நிஜமாவே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு. ஃபுல் சீன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருந்துச்சு, உங்கள் ஆக்டிங் எல்லாமே.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றிண்ணா. நீ இன்டர்வியூ எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Madurai 360.